Hi hello friends, welcome to Keep Saving. நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் ஜிஆர்டியில் சில்வர் காயின் வாங்கியிருக்கேங்க. நான் நினச்ச மாதிரி லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் வாங்கிட்டேங்க. கோல்டுக்கு பியூரிட்டி இருக்கிற மாதிரி சில்வருக்கு பியூரிட்டி இருக்குங்க. இது ட்ரிபிள் நைன், அதாவது ninety nine point nine purity சில்வருங்க. சில்வரோட usage வந்து அதிகமாக இருக்கும்போது ஃப்யூச்சரில் சில்வரும் இன்னமும் விலை கூடுங்க. ஸோ இப்போ நம்ம கையில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை சேர்த்து வச்சு இந்த மாதிரி பத்து கிராம், இருபது கிராம், இருபத்தஞ்சி மாதிரி சில்வர் காயின் இல்லாத பாராக நம்ம வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த காயின் நான் எப்படி சேர்த்து வச்சு அமௌண்ட் சேர்த்து வச்சு வாங்கினேன் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டைட்டிலுக்கு மேலே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நான் அதில் உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேங்க. நான் சில்வர் காயின் வாங்கும்போது ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கு இருந்ததுங்க. நான் ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கும்போது ஒரு கிலோ சில்வர் பார் நான் பார்த்தேன். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேங்க. So okay, thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.